Hi, good evening. இது எங்களோட செகண்ட் வீடியோ இன்றைக்கி ரிலீஸ் பண்ணுறோம். இதில் என்ன பேச போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கும்போது என்ன பண்ணுவீங்கன்னா, உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸு, ரிலேஷன், இல்லாட்டினா பக்கத்தில் இருக்கவங்க, இவங்ககிட்டயெல்லாம் நீங்கள் வந்து ப்ராப்பர்ட்டி சம்மந்தமாக பேசுவீங்க, கரெக்டுங்களா? இதில் ஒரு விஷயம் நீங்கள் கவனிக்க வேண்டியது, உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு ஒரு விஷயம் தெரியுதோ அதே அளவுக்கு நாலேஜ் வந்து உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸு, சொந்தக்காரங்க, பக்கத்தில் வீட்டில் இருக்கவங்களுக்கு தெரியும்னு சொல்ல முடியாது நம்ம. அப்போ ஒரு ப்ராப்பர்ட்டி நீங்கள் வாங்குறீங்கன்னா ஃப்ரெண்டு கிட்ட கேட்டிங்கன்னா அந்த ஃப்ரெண்டுக்கு வந்து நீங்கள் வாங்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி சம்மந்தமாக ஏதாச்சும் நாலேஜ் அவர் தெரிஞ்சிருந்துச்சுன்னா நீங்கள் அவங்ககிட்ட கேட்குறது வந்து சஜஷன் கேட்குறது நல்ல ஒரு விஷயம். ஏன் காரணம்னு கேட்குறீங்கன்னா, நிறைய பேர் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, தவறான விஷயமோ ரைட்டோ அப்படின்னு சொல்கிறதுக்கு இல்லை, பட் ஒரு விஷயத்தை பற்றி தெரியாதவங்க கிட்ட போய் அவங்க கன்சல்ட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி இந்த ஒரு இடத்த வாங்குறேன், இது வாங்கலாமா வேண்டாமான்ட்டு அவங்க கிட்ட கேட்பாங்க. பட்டு அவங்க வந்து ஒரு வெல்விஷராக இருந்தால் அவங்க என்ன பண்ணுவாங்க, நல்ல ஒரு ஐடியா கொடுப்பாங்க, கரெக்டுங்களா? ஒருவேளை இந்த ப்ராப்பர்ட்டி வாங்கினா உனக்கு பெனிஃபிட்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை ஒரு வெல்விஷர் கிடையாது, இவன் இது ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறானே, இவனுக்கு எப்படா சஜஷன் பண்ணலாம் அப்படின்றது பதிலாக என்ன பண்ணுவாங்கன்னா, இதை எப்படி ஸ்டாப் பண்ணி வைக்கலாம் அந்த ப்ராப்பர்ட்டி வாங்குறதுன்றதும் அதுக்கு தான் அவங்க பிளான் பண்ணுவாங்க. அதனால என்னன்னா, நீங்க கேட்கறது தப்பு கிடையாது, பட் கரெக்டான பர்சனாக பார்த்து நீங்க அந்த ப்ராப்பர்ட்டி சம்மந்தமாக டீட்டெயில்ஸ் கேட்கணும். அப்போ என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நீங்க வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறதா இருந்தாக்கா அவங்க கிட்ட கேளுங்க. பட் முடிவு பண்ண வேண்டியது யார்கிட்டனா நீங்க தான் முடிவு பண்ணணும். அதாவது அந்த ப்ராப்பர்ட்டியில ஒரு தப்பே நடக்குது அப்படின்னாலும் அந்த தப்பு உங்களுக்கு தெரிஞ்சு நடந்த நடந்ததா இருக்கணும். இல்ல இது எனக்கு தெரியாம நடந்துருச்சுன்னு அப்படின்னு நீங்க வந்து கடைசியில் அப்படி சொல்லக்கூடாது. ஏன் காரணம்னா, இந்த தப்பு நடந்துருச்சுன்னு தெரிஞ்சிச்சுன்னா அதுக்கான ப்ராப்ளத்தை சால்வ் பண்றதுக்கான சொல்யூஷன் உங்ககிட்ட இருக்கும். ஃபியூச்சர்ல இந்த இடத்த நீங்க வாங்குறீங்க, அதை ஒருத்தருக்கு விற்கிறீங்க அப்படின்னா கூட என்ன பண்ணலாம்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குங்க, இந்த ப்ராப்ளத்தை நான் சால்வ் பண்ணி தரேன் அப்படின்னு கூட நீங்க சொல்லி ஒரு நேர்மையான முறையில வந்து ப்ராப்பர்ட்டி சேல் பண்ணலாம். இது என்ன ஆயிடக்கூடாது, கடைசியில ஒருத்தர் ஃபோர்ஸ் பண்ணி இந்த ப்ராப்பர்ட்டி உங்ககிட்ட உங்க தலையில கட்டின மாதிரி ஆயிடக்கூடாது. நீங்களா விரும்பி அந்த எந்த ப்ராப்ளம் இருந்தாலும் விரும்பி அந்த ப்ராப்பர்ட்டி வாங்குற மாதிரி உங்ககிட்ட இருக்கணும். இந்த ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கு முன்னால் நீங்க எங்கெங்கெல்லாம் சஜஷன் கேட்கலான்றது ஒரு ஐடியா கொடுக்குறேன் பாருங்க. ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே நீங்க கேட்க வேண்டிய விஷயம், விஏஓ ஆஃபீஸ்ல போயிட்டு அந்த இடத்த சம்பந்தமான பட்டா சிட்டா இதெல்லாம் கரெக்டா இருக்குதா, அதோட நில அளவைகள் கரெக்டா இருக்கா, பிளஸ் கைட்லைன் வேல்யூ கரெக்டா இருக்கான்ட்டு அவங்க கிட்ட நீங்க ஒரு சஜஷன் கேட்கலாம். அது இல்லைன்னா ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்ல போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட சில தகவல் தேவைப்படுது உங்களுக்கு. அவங்க கிட்ட போய் அங்கே கன்சர்ன் பர்சன்ட்ட டிஸ்கஸ் பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்குது, இது எஸ்எஃப் நம்பரு, இதுல ஏதாச்சும் வந்து வில்லங்க இருக்குதா, இல்லை இது கரெக்டு தானா, இது சொத்து சம்மந்தமா ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்கான்றது நீங்க அவங்க கிட்ட கூட கேட்கலாம். ஃபைனலி நீங்க ஒரு விஷயம் என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு தெரிஞ்ச அட்வொகேட்ஸ், வக்கீல் இருக்காங்களே, அவங்க கிட்ட போயிட்டு சொத்து சம்பந்தமா லீகல் அட்வைஸ் நீங்க வாங்கணும். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த சொத்து சம்பந்தமா இந்த சொத்துல என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் உங்களுக்கு தேவைப்படுது, அந்த டாக்குமெண்ட் எல்லாம் கரெக்டாக இருக்கா, இதுல வந்து அளவு கரெக்டாக இருக்கா, இதுக்கு முன்னால் வாங்கினவங்க கரெக்டாக வாங்கியிருக்காங்களா, வித்தவங்க கரெக்டாக வித்துருக்காங்களா, இத்தனை விஷயம் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க உங்களுக்கு ஒரு சஜஷன் கொடுப்பாங்க. அது வந்து லீகல் ஒப்பீனியன் சொல்லுவாங்க. ஃபைனலி அவங்க என்ன சொல்லுவாங்க, வக்கீல் இந்த மாதிரி இந்த ப்ராப்பர்ட்டி நீங்க வாங்கலாம், இதுல இந்தந்த விஷயம் இருக்குன்றது வந்து ஒரு சஜஷன் கொடுப்பாங்க. சரிங்களா? அது இல்லாம என்ன பண்ணலான்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி சொல்றாங்க இல்லையா, அவர் ஒரு நம்பிக்கையான பர்சனா இருந்தாக்கா அவர்கிட்ட போயிட்டு இது வந்து உண்மையா அது எதனால அந்த ப்ராப்பர்ட்டி விற்கிறாங்க, இல்லை இது வந்து விற்கிறதுனால இது வாங்குறதுனால அவங்க வித்து நான் வாங்குறதுனால எனக்கு என்ன பெனிஃபிட் இருக்கு, இங்க ஃபைனலா இந்த ப்ராப்பர்ட்டி எந்த ரேட்டுக்கு இந்த ஏரியால சேல்ஸ் ஆயிருக்கு. இப்போ ஒரு லே அவுட்லயே ஒரு சைட் வாங்குறீங்கன்னா இது கரெக்டான விலை கொடுத்து தான் இந்த ப்ராப்பர்ட்டி நம்ம வாங்குறோமா? ஒருவேளை அங்க வந்து சைட் ஒரு சைட்டோட காஸ்டே வந்து ஒரு பதினஞ்சு லட்ச ரூபா தான் இருக்குது. ஆனா நீங்க வந்து ஒரு இருபது லட்ச ரூபா கொடுத்து வாங்கிட்டீங்கன்னா அது என்ன நினைச்சுக்குவாங்கன்னு கேட்டா நம்ம தெரியாம வாங்கிட்டோம்னுவாங்க. அப்ப என்னன்னா அந்த நிலவரம் யாருக்கு தெளிவா தெரியும்னா அங்க உங்களுக்கு சஜஷன் பண்ணக்கூடிய அந்த மீடியேட்டர்ஸ் இல்ல அந்த ஏஜென்ட்ஸ் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கரெக்டா இந்த இடத்துல வந்து போன டைம் வந்து ஒரு சைட் வந்து பதினஞ்சு லட்சத்துக்கு முடிஞ்சிருக்கு, நீங்க கரெக்டான விலை தான் கொடுத்து வாங்குறீங்கன்ட்டு உங்களுக்கு வந்து சஜஷன் கொடுப்பாங்க. இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு இடத்துல விசாரிங்க, விசாரிச்சுட்டு ப்ராப்பர்ட்டி வந்து நீங்க வந்து வாங்குங்க. நன்றி.